அப்படி ஒருவருக்கு வந்திருக்காவிட்டால் நாமெல்லாம் மாடுதான் மேய்த்துக் கொண்டிருக்க வேண்டும். அறிவை விட துணிச்சல் மிக முக்கியமானது என்று சொன்னவர் பெரியார் என்று தொடர்ச்சியாக மேடை மேடைக்கு தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டிகள் எங்கும் கவிஞர் நந்தலாலா இன்று நம்மோடு இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குன்றாண்டர் கோவில் என்ற இடத்தில் பிறந்த நெடுஞ்செழியன் தான் மகாகவி பாரதி மீது கொண்ட எல்லையில்லா பற்றின் காரணமாகவும் எல்லையில்லாத காதலின் காரணமாகவும் காக்கை சிறகினிலே நந்தலாலா எந்தன் கரிய நிறம் தோன்றுகின்றதே நந்தலாலா என்ற பாடலால் ஈர்க்கப்பட்டு அந்த நந்தலாலா என்ற பெயரையே தமது பெயராக மாற்றிக்கொண்டு கலை இலக்கிய வெளிகளில் மிக தீவிரமாக ஒரு இளைஞனாக புதுக்கோட்டை பகுதியில் வலம் வந்தவர். கனவுகள் அந்த அறிந்தும் அறியாத விடலை பருவத்தில் கனவுகள் மனிதர்களை ஆட்கொள்வது இயற்கைதான். கனவுகள் இல்லாத மனிதன் மனிதனாக இருக்க முடியாது. அவனது இளமை பருவத்தில் தோன்றுகின்ற அந்த கனவுகள் தான் அவனது வாழ்க்கை நெடுகிலும் அவனை வடிவமைக்கக்கூடிய ஒரு சிற்பியாகவும் இருந்து துணை புரிகின்றது. அப்படியான கலை இலக்கியம் சார்ந்த கனவுகளோடும் பாரதியை நெஞ்சார்ந்து உள் சுமந்து கொண்டு திரிந்த அந்த தகிப்பு மிக்க நாட்களில் புதுக்கோட்டையில் தோழர் நா முத்துநிலவன் என்ற ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர் இருந்தார்.